நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் சார், எங்கிருந்து பேசுறீங்க?
நான் மதுரையில இருந்து பேசுறேங்க.
மதுரையில இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
ஆமாங்க, எனக்கு தாங்கம்மா.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்க சார்.
ஒம்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு,
ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு.
மதுரை பெரியாஸ்திரி.
மதுரையா சார் பிறந்த இடம்?
ஆமாம், மதுரை பெ பெரியாஸ்திரி, எட்டேகால் மணி.
பிறந் எட்டு பதினைந்து ஏஎம்மா பிஎம்மா சார்?
பிஎம்.
பிஎம்.
ம்
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ரிஷபராசி, ரோஹிணி நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம்,
ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம்,
தனுசு லக்கணம்.
தனுசு லக்னம். என்ன கேள்வி கேட்கணும் சார்?
வாழ்க்கையில எப்படி நல்லா இருக்கும், பிள்ளைகளை பூரா கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்,
இந்த பாருங்க, சனி தசை சனி தசையில் சுக்கிர பக்தி இப்போ நடக்குது.
வருமானங்கள் கம்மியா இருக்கு. ஆமாங்கய்யா.
சுக்கிர பக்தி உங்களை போட்டு பிரட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு.
ஐயா வணக்கங்கய்யா. ஐயா ஐயா வணக்கங்கய்யா.
நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க.
ஆ சரி சரிங்க சரிங்க.
ஆயுளோட, தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
ஆனால் இப்போ நல்லா இல்லை.
சரிங்கய்யா.
சனி தசை சுக்கிர பக்தி போட்டு பிரட்டி எடுக்கும்.
ஆமாங்கய்யா,
ஆறு கூடயவர் எட்டில் இருக்கிறார். நல்ல வேளை குருவின் பார்வையில் இருக்கிறார்.
ஆமாங்கய்யா.
எப்போ சுக்கிர பக்தி வந்தாலும் வீட்டை விட்டு ஓடி போகலான்னு இருப்பீங்க. அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும்,
அந்த பிரச்சனைலாம் வீட்டில் நடந்துக்கிட்டு தாங்க இருக்கு.
கடுமையான பிரச்சனை. நல்லா யோசனை பண்ணுங்க. குருதசை சுக்கிர பக்தியில் ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து பதினொன்னுலையும் இதே மாதிரி பிரச்சனை இருந்தது.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா,
குருதசை சுக்கிர பக்தியிலையும் இதே மாதிரி தலையை பிச்சுக்கிட்டு ஓடிடலாமான்னு இருந்தது. ஆறுக்குடையவன் எட்டில் போய் உக்காந்து அமாவாசை சந்திரனுடைய வீட்டில் உக்காந்தாலே கடுமையான பிரச்சனை தாங்கிறது குருவின் பார்வைனால.
ஆமாங்கய்யா. தகப்பனாருடைய தகப்பனார் எல்லாம் ஒன்றா தாங்க இருந்தேன்.
ம்
திடீர்னு எல்லாத்தையும் என் தம்பிகிட்ட தூக்கி கொடுத்துட்டு நம்மளை சாப்பிட்ட விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆமாம், நீங்களே தான் தம்பி கொடுப்பீங்க. சனி பார்க்குற தம்பி, செவ்வாய் குருவோட சேர்ந்த தம்பி.
ஆமாங்கய்யா.
உங்களுக்கும் அதில் உங்களுக்கும் இந்த பாருங்க, நீங்கள் வந்து அம்மா பாசம், அப்பா பாசம், தம்பி பாசம். நீங்கள்
ஆமாங்கய்யா. அதனாலதான் நான் வந்து நம்பி இருந்தேங்கய்யா.
நம்பிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். இதெல்லாம் வந்து பப்ளிக்கில் பேசுகிற சமாச்சாரம் இல்லை. ஜாதகத்தை பார்த்தோன்னே எனக்கு நல்லா நல்ல நிறைய விஷயங்கள் தெரியுது. வீட்டில் ஏழாம் இடத்துல சனி இருந்தாலே பிரச்சனை.
ம்
வீட்டில் இப்போ என்ன தெரியுமா உங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, உன் தம்பிக்கிட்டே போ, உங்கள் அம்மாக்கிட்டே போ, உங்கள் அப்பாக்கிட்டே போ, என்கிட்ட ஏன் வர்ற?
ம் இல்லைங்கய்யா, சனி தோசை ஆரம்பிச்சு வந்து இல்லற வாழ்க்கைங்கிறது கிடையாதுங்கய்யா.
இதே தாங்க சனி ஏழாம் இடத்துலேருந்து இருக்கிற இடத்த கெடுக்கணும்ல.
ஆமா.
ஆதிபத்திய காரக அமைப்புகளை தெளிவாக புரிந்து கொண்டாலே இப்போ நான் சொல்கிற பலன் அப்படியே குருதச சுக்கிர பக்தியில் சொன்ன உடனே ஆமாம் அந்த மூணு வருஷமாக அப்படித்தான் நீங்கள்ல, உங்களுக்கு ஜோசியம் வேற நல்லா வரும்.
ம் ம் ஆமாங்கய்யா.
சந்திரனும் புதனும் சேர்ந்துருக்கிறாங்களா, ஜோதிடம் உங்களுக்கு நல்லாவே வரும்.
ம் ஆமாங்கய்யா. ஓரளவுக்கு ஓரளவுக்கு தெரியுங்கய்யா.
சனி தசை சுக்கிர பக்தியில் நிரந்தரமாகவே மனைவியை பிரிக்குங்க. அட்டு எட்டில் இருக்கிறார் இல்லையா காரகன்,
பேச்சுவார்த்தைங்கிறது ஒரு வீட்டுக்குள்ளதான் இருக்கா, எதுவுமே பேச்சுவார்த்தை கிடையாது.
உடம்பு மனசு ரெண்டுலேயுமே பிரிஞ்சிட்டீங்க சனி தசையிலிருந்து.
ஆமாங்க ஆமாங்க
உடம்பு மனசு, வா இந்த வார்த்தையை நான் நுணுக்கமாக கையாளுவேன்.
ஆமாங்க ஆமாங்க
உடலாலும் மனதாலும் சனி தசை ஆரம்பித்தோடனே பெரிய அமைப்பு. இப்போ கூட உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, சுகத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதான் சனி தசை சுக்கிர பக்தியில்.
ஆமாங்க
சனி தசை சூரிய பக்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஐம்பத்தி ரெண்டு வயசுலேருந்து தான் உங்களுக்கு லேசாக நல்லாயிருக்கும், லேசாக.
ஆமாங்க.
அப்போ கூட பிரச்சனைகள் தீராது.
சரி
ஆனாலும் ஏதாவது ஒரு வகையில் அப்படியே போய்கிட்டு இருக்கிற ஜாதகம் தான். லக்னாதிபதி நான்காம் இடத்துல வலுவாக இருக்கிறார்.
ஐயா, சொ சொந்த வியாபாரம் தாங்க பாக்குறேன். ஏதாவது வேலைக்கு போகலாமான்னு ஐடியால இருக்கு.
வேலைக்கு போங்க சாமி, வேலைக்கு போங்க.
கடை. சரிங்க. ஆ
வியாபாரம்லாம் கடுமையான கடனை கொடுக்கும். ஆறு எட்டு ஆதிபத்தியங்கள் இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏழு ஆறு எட்டு ஆதிபத்தியங்கள் இப்போ செயல்படுது.
அப்படிதான்.
ஏழாம் இடம் சனி தசை முடிகிற வரைக்கும் ஒன்றுமே நடக்காது.
ஆமாங்க.
பொண்டாட்டிக்கிட்டெல்லாம் மாற்றத்தை எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க.
சரிங்க.
சூரிய பக்தியிலேருந்து சாப்பிட்டியான்னு கேட்பாங்க, அவ்வளோதான். அது கூட அதுக்கு மேலே இருக்காது. சுக்கிர பக்தியில் அதுவும் கேட்க மாட்டாங்க.
ஆமாங்க. இல்லை, பேச்சுவார்த்தை இல்லைங்க, வீட்டுக்கு தான் இருக்கும்.
சூரிய பக்தியிலேருந்து சாப்பிட்டியான்னு கேட்பாங்கன்னு சொல்லிட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு மேலே கிரகங்கள் தான் எல்லாத்தையும் நடத்துறது.
சரிங்கய்யா சரிங்கய்யா சரிங்க
ஏழு கடுமையான பாதிப்பு.
சரிங்கய்யா. ம் ஆமாங்கய்யா.
ஏழாம் அதிபதி ஏழுல சனி போய் உட்கார்ந்தாரு, செவ்வாய் போய் பார்த்தாரு. பொண்டாட்டி இல்லை சனி தசையிலிருந்து.
ம்
ஏழாம் அதிபதி அமாவாசை சந்திரனோட இருக்கிறார்.
ஆமாங்க.
அப்போ என்ன, சுத்தமாக பொண்டாட்டிக்கிட்ட உடம்பாலையும் மனசாலையும் தொடர்பு கிடையாது.
ம் இல்லைங்கய்யா.
நீங்கள் புருஷனே சொல்லாத அந்த மாதிரி வெளியில். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எல்லாவது எல்லாத்தையும் செஞ்சு வச்சுருப்பீங்க. ஏன்னா அப்படித்தான் இங்கே வந்து செவ்வாயே சனி பார்த்துருச்சு, செவ்வாய் குருவோட சேர்ந்துருச்சு.
இல்லைங்க சார். ஆமாங்க
என் தம்பி தான் எல்லாம், எங்கள் அம்மா தான் எல்லாம். ரிஷபராசிக்காரன் நீங்கள்.
ஆமாங்க. அது ஒரு
எங்கள் அம்மாவுக்கு அடுத்து தான் நீன்றுவீங்க ஒரே வாரத்தில் பொண்டாட்டிய.
அந்த அந்த மாதிரி ஆரம்பத்துல சொன்னதுதாங்கய்யா.
ஆரம்பத்தில் சொன்னது தானே இப்போ இப்போ விளைவாக கொடுக்குதே.
சமாளிக்க முடியலைங்க.
இப்படி தான் இருக்கும். சுக்கிரபக்தி முடியணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பிறக்கணும்.
சரிங்க சரிங்க.
சூரிய பக்தியிலிருந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆதிபத்திய விசேஷம் உள்ளவர் அப்பவும் ஆறாம் இடத்துல இருந்தாலும் கூட சூரியன் ஒரு நிலையில இந்த கடுமைகளை தணிப்பார்.
ம்
சூரியன் சந்திரன் ஒரு நிலைமையில நல்லா இருக்கும்.
சரிங்க
செவ்வாய் பக்தியிலிருந்து ரிலீஸ் ஆவீங்க. செவ்வாய் பக்தியில தான் சொந்த தொழில் பண்ணணும்.
சரிங்க
சனிதசை செவ்வாய் பக்திக்கு பிறகு வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுல
சரிங்க.
ஐம்பத்தி நாலு வயசுலேருந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து பொதுவாகவே யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க.
ம்
யா
இல்லைங்க, இப்ப பட்டு பட்டு திருந்திட்டீங்க.
பட்டு
அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் வேணும்னு நினைச்சீங்க, எல்லாரும் தூக்கி எறிஞ்சிட்டாங்க.
இப்படிதாங்க. லக்னத்தை சனி பார்த்தவன் தனித்துவமானவங்க, லக்னத்தை சனி பார்த்தவன் நேர்மையானவங்க.
ஆமாங்க.
சுப வீட்டில இருந்து சனி பார்த்தவன் நீங்கள் என்ன
நான் இன்னைக்கு என்ன நான் என்ன என்னன்னு கேட்கறதுக்கு நாதி கிடையாதுங்க.
இப்படி தாங்க.
நான்
சனிதசை சனிதசை இதை இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சனிதசை செவ்வாய் பக்தியிலிருந்து ஒரு மாற்றம் வரும், சனிதசை ராகு பக்தி இன்னொரு மாற்றம் வரும்.
ம்
ஆனால் புதன் தசை இதை விட கொஞ்சம் இதாக தான் இருக்கும்.
சரிங்க.
இந்த பாருங்க, ஜாதகம் தெளிவாக இருக்குங்க, எல்லாமே பாபத்துவம். நான் இப்போ சொன்ன மாதிரி ஏன் பொண்டாட்டி அமைப்புகள் ஒன்று இல்லாமல் போச்சு?
ம்
ஏழாம் இடத்துல சனி உட்காந்து ஏழாம் அதிபதி போய் இருள் இருள் சந்திரனோட போய் சேர்றாரு, ஆறில் போய் மறையிறாரு, சுக்கிரன் எட்டில் போய் மறையிறாரு.
ஆமாம்.
புள்ள பத்துக்கிறதுக்காக மட்டும்தான் ஒரு ஒரு அமைப்பில் புதன் புதன் இது வரைக்கும் குருதசை வரைக்கும்.
அதாங்க அதாங்க உண்மை, அதான் உண்மைங்க.
அதுதான் உண்மை.
அதுதான் உண்மை. புள்ள பத்துக்கிறதுக்காக. ஏன்னா அஞ்சாம் அஞ்சாம் இடம் வலுத்திருக்கு, குரு வலுத்திருக்கிறாரு. புள்ள பிறக்கணும்ல, பொண்டாட்டிக்கிட்ட தானே புள்ள பிறக்கும்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
அந்த புள்ள பத்துக்கிறதுக்காக மட்டும் பொண்டாட்டி, அந்த புள்ள பத்துக்கிட்ட காலகட்டத்தில் மட்டும் பொண்டாட்டி, அதுக்கப்புறம் க பொண்டாட்டியே இல்லை.
இல்லை இல்லைங்கய்யா.
இதுதான் அமைப்பு. இதை இதை இது வந்து அபூர்வமான ஜாதகம் உங்கள் ஜாதகம். இதுக்கு மேலே பப்ளிக் இதில் இப்போ ஒரு பொதுவான லைவில் எப்படி போய் சொல்கிறது, அதுவும் நல்லதில்லை.
ஆமா.
உங்கள் ஜாதகம் இப்படித்தான், உங்கள் ஜாதகம் இப்படித்தான்.
சரிங்கய்யா.
ஆனால் எந்த விதத்துலையும் கஷ்டப்பட மாட்டீங்க. சோறு தண்ணி கிடச்சிரும். ஏன்னா லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறாரு,
சரிங்கய்யா.
சோறு தண்ணி கிடைக்கும். அதில் வந்து எந்த விதத்துலையும் எங்கேயும் போய் படுக்கிற மாதிரி அங்கே போய் படுக்கிற மாதிரி யா இன்னொருத்தர் பார்த்துக்கிற மாதிரிலாம் இருக்க மாட்டீங்க.
சரிங்கய்யா.
என்னதான் உழைச்சாலும் என்ன நான் கவனிச்சுக்கிறேன், உனக்கும் சேர்த்தே காசு கொடுக்குறேன்னு பொண்டாட்டிக்கும் காசு கொடுக்குற ஆள் தான் நீங்கள்.
ஐயா கடன் வாங்கி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. கடன் தாங்க இருக்கு.
ஆமாம், அதில் உண்டு. ஏன்னா லக்னாதிபதி வலுத்திருக்கிறார். லக் லக்னாதிபதி வலுத்திருந்தாலே அந்த கௌரவம் கடைசி வரைக்கும் பங்கப்படாது.
சரிங்கய்யா. சரிங்க.
ஏதாவது ஒரு வகையில் ஒரு வேலைக்கு போய் ஒரு நூறுரூவா காசை கொண்டு வந்து வீட்டில் கொடுக்குற ஆள் தான் நீங்கள்.
நான் பக்கத்துல இருந்த ஜோசியத்தை கேட்டேன், கடையை காலி பண்ண வேணாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அதனாலதான் ஐயாக்கு எப்படியாவது உங்களை ட்ரை பண்ணிடணும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி இப்ப முடிஞ்ச அளவுக்கு முயற்சி.
சரி, பரவாயில்ல. ஆனால் இப்போதைக்கெல்லாம் பிரச்சனை தீராதுங்க.
ம் ம்
வேலைக்கு மட்டும் போங்க, தொழில்களில் பண்ணிடாதீங்க. இருக்கிறத அப்படியே ஓட்டிக்கிட்டு இருங்க.
சரிங்கய்யா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிறகு தான் சுக்கிரபுக்தி முடிஞ்சதுக்கப்புறம் தான் மாற்றம் வரும். அகலக்கால எதுவும் வச்சிடாதீங்க. கடனை கடனை ஓவராக வாங்கிடாதீங்க. வாழ்த்துக்கள். பெரிய அளவில் சோதனைகள்லாம் வராதுங்க. ஏற்கனவே பட்டு அனுபவிச்சிட்டிங்க, இதுக்கு மேலெல்லாம் கஷ்டம் வராது. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி ஐயா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ.